நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை, ஜோதிட கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள் என்று கூறி இன்றைய தலைப்பு என்னவென்றால், இந்த இரண்டும் இந்த வருடம் கண்டிப்பாக நடந்தே தீரும் 2026. இதுதான் தலைப்பு. இந்த ரெண்டு விஷயம் கண்டிப்பா இந்த வருடம் மிக ஜோரா சிறப்பாக கண்டிப்பாக நடந்தே தீரும். இந்த கோச்சாரம் குரு பகவானுடைய நிலையை பொறுத்தும் கையில் உள்ள ரேகைகளின் நிலையை பொறுத்தும் இந்த வருடம் கண்டிப்பாக இரண்டு விஷயங்கள் நடந்தே தீரும். என்ன அந்த இரண்டு விஷயங்கள் என்பதை நாம் பார்க்க இருக்கிறோம் மிகவும் சிறப்பாக. இப்ப நம்ம கையை பார்த்த உடனே இப்ப இந்த வருஷம் கோச்சார குரு பகவான், குரு, கேது, ராகு, சனி இந்த 4 கிரகம் தான். குரு, சனி, ராகு, கேது இந்த 4 கிரக பயிற்சி. இதுதான் வருட கிரகங்கள். இது ரொம்ப ரேராக தான் ஒரு நகரம். இந்த வருடம் குரு பகவான் உச்ச இடத்துக்கு வருகிறார். உச்ச ராசிக்கு, அதாவது கடகத்துக்கு வரார் குரு பகவான். இந்த வருடம் 2026 ஒரு ஜூன் 2ஆம் தேதி கடகத்துக்கு வரார் குரு பகவான். அந்த கடகத்துக்கு வரும் பொழுது மிக நல்ல பலனை, அதாவது குரு பகவான் சுபகிரகம் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். அவர் வந்து 5ஆம் இடம், 7ஆம் இடம், 9ஆம் இடத்தை பார்த்து நன்மையை செய்யக்கூடிய சுபகிரகம். இருந்தாலும் அவருக்கு இப்ப இந்த கடக வீட்டுக்கு வரும் பொழுது உச்ச பவர், ஃபுல்லா பவர் எல்லாமே கிடைச்சிடும். ஒரு சில நேரங்களில் குரு பகவானுக்கு நீச்சமா இருக்கும்போது பலம் கம்மியா இருப்பார். ஆனா இவர் உச்சமா இருக்கும் பொழுது எல்லா பலன்களும் அதிகமா இருக்கும். அதனால நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்களும் அதிகமாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப நம்ம கையை பொறுத்தவரையிலும் இப்ப கோச்சார குருவையும் சேர்த்து கோச்சார குரு சனி ராகு கேதை வச்சு இந்த வருடம் கண்டிப்பாக காதல் திருமணம் நடந்தே தீரும், கலப்பு திருமணம் நடந்தே தீரும், சம்பவங்கள் நடந்தே தீரும். இது இந்த வருடம் டாப் ரொம்ப லீடிங்ல இருக்கிறது என்னன்னா 2026 கலப்பு திருமணம் அதிகமாக நடக்கும், காதல் திருமணம் அதிகமாக நடக்கும். ஜாதி விட்டு, மதம் விட்டு, வீட்டை விட்டு வெளியேறி திருமணம் நடப்பதற்கு வாய்ப்புண்டு. அயல் நாட்டில், வெளியூரில் திருமணம் நடந்து வாழ்க்கையில செட்டில் ஆகிறவங்களுக்கு வாய்ப்பு இருக்கு. எதை வச்சு சார் சொல்ல போறோம்? நம்ம கைரேகையை பார்த்தோம்னா ரெண்டு கையிலையும் சந்திரமேட்லேருந்து விதி ரேகை போயிடுச்சுன்னா கண்டிப்பாக இந்த வருடம் கலப்பு திருமணம், காதல் திருமணம் நடக்கும். திருமணத்துக்கு பிறகு வாழ்க்கை துணை மூலமாக வாழ்வில் உயர்வு கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு கைரேகைப்படி. இப்போ நம்ம ஜாதகத்துல இப்போ கோச்சாரப்படி குரு பகவான் என்ன பண்றாரு, ஏழாம் ஒன்பதாம் இடத்தை ராகுவை பார்க்கிறார். குரு வந்து ஒன்பதாம் பார்வையை ராகுவை பார்க்கிறார். ராகுவை பார்க்கும் பொழுது ராகு பகவான் கலப்பு திருமணம், காதல் திருமணத்தை எடுத்து நடத்தி வைக்கிறார். அப்ப குரு ராகுவை பார்க்கும் பொழுது அந்த வெளியூர் வெளிநாடு சென்று காதலித்து திருமணம் செய்து குழந்தையும் உண்டாயிரும். இந்த 5 மாசத்திலேயே காதல் திருமணம் நடந்துரும், குழந்தையும் உற்பத்தி ஆயிரும். தைரியம் வீரியம் அதிகமாகி, நல்லா புரிஞ்சுங்க, தைரியம் வீரியம் அதிகமாகி கலப்பு திருமணம் நடந்து காதல் திருமணம் நடந்து குழந்தையும் உருவாகிரும். சரிங்களா? இந்த குரு பகவான் இங்க அதாவது உச்ச வீட்டுக்கு வரும் பொழுது இங்க 5 மாசத்தோட முடிஞ்சு போச்சு. ஜூன் 2ஆம் தேதி கடகத்துக்கு வந்துடுறார் குரு பகவான். கடகத்துக்கு வரும்போது அந்த வேலை கிடைச்சிரும். சனியை போய் பார்க்கிறார் குரு பகவான், சனியை பார்க்கிறார். சனியை பார்க்கும்போது ரொம்ப நாளாக எனக்கு வேலையே கிடைக்கல சார், வேலை கிடைக்காம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன்னா, கோச்சார குரு பகவான் சனியை பார்க்கும் பொழுது வேலைக்கு சனி பகவானை தான் நம்ம எடுத்துக்கணும். வேலை கிடைக்கணும் அப்படின்னா நம்ம விதி ரேகை நல்லா இருக்கான்னு பார்க்கணும். நம்ம கைரேகையை பொறுத்தவரை விதி ரேகை எந்த வயசுல நீங்க பார்க்குறீங்களோ அந்த வயசுல பிரச்சனை இல்லாமல் இந்த விதி ரேகை இருந்து இந்த குரு பகவான் சனியை பார்க்கும் காலத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு வேலை கிடைத்தே தீரும். ரெண்டும் காதல் திருமணம், கலப்பு திருமணம். திருமண வாழ்க்கைக்கு பிறகு உங்க வாழ்க்கை உச்சத்தை தொடப்போகிறது. வேலை இல்லாதவர்களுக்கு கண்டிப்பாக இந்த வருடம் கண்டிப்பாக வேலை கிடைத்தே தீரும். காரணம், குரு பகவான் சனியை பார்க்கிறார். குரு பகவான் சனியை பார்க்கும் பொழுது, அது உச்ச குரு சனியை பார்க்கும் பொழுது திடீரென்று உங்களுக்கு வேலை கிடைப்பதற்கு வாய்ப்புண்டு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான பலன்கள் எல்லாம் நடப்பதற்கு வாய்ப்புண்டு. 6ஆம் இடத்தையும் குரு பார்க்கிறார். இன்னும் சொல்ல போனா குறிப்பா இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு ராசியிலேயே கேது இருக்கிறார். கேது பகவான் இருக்கும் பொழுது ஒரு சில சின்ன சங்கடங்கள் வருவதற்கு வாய்ப்புண்டு. அதை நான் சொல்றேன். இப்ப குரு பகவான் என்ன பண்றார்? 4ஆம் இடத்தை பார்க்கிறார், 6ஆம் இடத்தை பார்க்கிறார், 8ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்ப 4ஆம் இடம் வண்டி, வாகனம், சொத்து பத்து எல்லாம் திடீர்னு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உருவாகும் உச்ச குரு பார்வையினால். 6ஆம் இடம் வேலை திடீரென்று கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. 8ஆம் இடத்துல இருக்க சனியையும் பார்க்கிற உச்ச குரு பகவான் பார்க்கும் பொழுது உங்களுக்கு நல்ல பலன்கள் எல்லாம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு கோச்சார குருவின் படி. இப்ப இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு கேது பகவான் ராசியிலேயே இருக்கிறார். அப்படி இருக்கும் பொழுது ஆன்மீக சிந்தனை அதிகமாகும். இங்க சந்திரன் இருக்கார் இல்லையா, சந்திரனும் கேதுவும் சேரும் பொழுது மனக்குழப்பம், மனநோய் ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த 2026 சிம்மராசி அன்பர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும்.
மனநோய் ஏற்படுவதற்கு வாய்ப்புண்டு. அது மாதிரி ஏற்படும் பொழுது நீங்கள் அதுக்கு என்ன பண்ணணுமோ அதை பார்த்து சரி பண்ணிக்கிட்டீங்கன்னா போதும். பொருளாதார விஷயமா நல்லா நடக்கும். காதல் திருமணம், கலப்பு திருமணம் நடப்பதற்கு வாய்ப்பு உண்டு. உங்களுக்கு கண்டிப்பாக நடப்பதற்கு வாய்ப்பு உண்டு. கையை பார்த்தோம்னா கண்டுபிடிச்சிடலாம். சரிங்களா? வேலை கிடைக்காதவங்களுக்கு வேலை கிடைச்சிரும். இருந்தாலும் ஆன்மீகத்துக்கு செலவு பண்ணக்கூடிய ஒரு நிலை உருவாகும். மனநோய்க்கு செலவு பண்ணக்கூடிய ஒரு நிலை உருவாகும். லக்னத்துல வந்து இந்த லக்னமும் ராசியோ இதுல வந்து கேது பகவான் வரும் பொழுது எல்லாத்தையுமே தடை பண்ணுவார். தடை பண்ணும் பொழுது ஆன்மீக சிந்தனை அதிகமாகும். வாழ்க்கையில 50-50 சாய்ஸ் தான், 50க்கு 50. அந்த 50 மதிப்பெண் நம்ம கொடுத்தோம்னாவே அந்த 50லேயே உச்ச குரு பார்வையினால் வாழ்க்கையில் உங்களுக்கு காதல் திருமணம், கலப்பு திருமணம் நடப்பதற்கு வாய்ப்பு உண்டு. வேலை வெளிநாடு போய் வேலை செய்கிறவங்களுக்கு, திடீர்னு வேலை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கு இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு வாய்ப்பு உண்டு. கைரேகையின் படி இந்த சந்திரமேட்டிலிருந்து விதி ரேகை ரெண்டு கையிலையும் போயிடுச்சுன்னா காதல் திருமணம், கலப்பு திருமணம் யாருக்கா இருந்தாலும் கண்டிப்பாக நடந்தே தீரும். வேலை கிடைக்காதவங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எந்த வயசுல நீங்க வேலை தேடுறீங்களோ அந்த வயசுல விதி ரேகை கெட்டு போகாம என்ன சார், இந்த விதி ரேகை இப்படி வருது, விட்டு போச்சுன்னா, அந்த இடத்துல விட்டு போச்சுன்னா உங்களுக்கு வேலை கிடைக்காது. தீவு, வெட்டு, துண்டு இந்த மாதிரி வரும் வயதில் வேலை கிடைக்காது. இந்த விதி ரேகை நல்லா இருந்துருச்சு சார், எந்த வயசுல நீங்க வேலை தேடுறீங்களோ இந்த விதி ரேகை இங்க இருந்து இங்க வரைக்கும் 100 வயசு வச்சுக்கணும், 70 வச்சுக்கோங்க. அப்ப கணக்கு பண்ணீங்கன்னா எந்த வயசுல உங்களுக்கு நீங்க வேலை தேடுறீங்களோ அந்த வயசை நீங்க கணக்கு பண்ணி, குறிப்பா இந்த வயசுல நீங்க வேலை தேடுறீங்க சார், இந்த இடத்துல வேலை தேடுறீங்க, 35 வயசுல நீங்க வேலை தேடுறீங்க, அப்ப அந்த விதி ரேகை கெட்டு போகாம இருக்கு, கண்டிப்பா உங்களுக்கு வேலை திடீர்னு கிடைக்கும். நல்ல கம்பெனியில, இல்ல சொல்ல போனா வெளிநாடு போய் வெளிநாட்டில் உள்ள கம்பெனியில நல்ல வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, உள்நாட்டிலையும் வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க எதை நினைக்கிறீங்களோ, உங்க மனம் எதை நினைக்கிறதோ அது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. காதல் திருமணம், கலப்பு திருமணம் நடக்கும். ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் கல்யாணத்துக்கு அப்புறம் வாழ்க்கையில வாழ்க்கை துணை மூலமாக உங்களுக்கு வாழ்வில் உயர்வு உண்டாகும். வேலை கிடைக்கும். திடீர் வேலை கிடைச்சி உள்நாட்டிலேயோ வெளிநாட்டிலேயோ செட்டில் ஆகி நல்ல வருமானம் கிடைப்பதற்கு இந்த கோச்சார குரு பகவான் சனியை பார்ப்பதால், ராகுவை பார்ப்பதால், கேது லக்னத்துல சிம்மராசி என்பவர்களுக்கு கேது லக்னத்திலேயே ராசியிலேயே இருக்கிறதுனால இந்த ஆன்மீக சிந்தனை அதிகமாகும் என்பதை கூறிக்கொண்டு உங்கள் கையை பாருங்கள். உங்களுக்கு காதலித்து இருக்கக்கூடிய வயதில் உள்ளவர்களுக்கு காதல் திருமணம், கலப்பு திருமணம் கண்டிப்பாக நடந்தே தீரும். இந்த 2026 அதிகமாக நடக்கும். அதே மாதிரி வேலை கிடைக்காம நிறைய பேர் இருக்கிறவங்களுக்கு விதி ரேகை நல்லா இருந்துச்சுனாவே கண்டிப்பாக திடீரென்று வேலை கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த கோச்சார குரு பகவான் இப்ப சிம்ம ராசிக்கு லாப குருவாக 11ஆம் இடத்தில் குரு பகவான் இருக்கார். 5 மாசம் இவங்களுக்கு பொற்காலம் தான். லாபம் கிடைக்கும், வேலை கிடைச்சிரும், லாபம் கிடைச்சிரும், வாழ்க்கையில நல்ல ஒரு நிலைக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. 12ஆம் இடத்தில் குரு பகவான் உச்ச குருவாக வரும் பொழுது வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்க வீடு கட்டலாம், நிலம் வாங்கணும்னு நினைக்கிறவங்க நிலம் வாங்கலாம். உங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷமான ஒரு வாழ்க்கை நடத்துவதற்கு இந்த உச்ச குரு பகவான் உதவுவார். 12ஆம் இடங்கிறதெல்லாம் வந்து வாஸ்தவம் தான். ஆனா குரு பகவான் உச்சத்தில் இருக்கும் பொழுது சிம்மராசி அன்பர்களுக்கு நன்மை நடைபெறுவதற்கு, அதிகமாக நடைபெறுவதற்கு வாய்ப்பு உண்டு. சுப விரயம், கொஞ்சம் கடன் வாங்குற மாதிரி இருக்கும், வீடு கட்டுறதுக்கு, கொஞ்சம் நிலம் வாங்குறதுக்கு கடன் வாங்குற மாதிரி இருக்கும். எந்த நல்ல காரியம் செய்தாலும் அதற்கு கொஞ்சம் கடன் வாங்கி செய்யற மாதிரி இருக்கும், வேற ஒன்றும் கிடையாது. ஆக மொத்தம் கண்டிப்பாக நடந்தே தீரும். இந்த குரு பகவானுடைய கோச்சாரத்தின்படி நல்லா நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கையை பார்த்துருங்க, கையில வந்து இந்த விதி ரேகை நல்லா இருக்கு சார், விதி ரேகை நல்லா இருக்கு, மேடு குரு மேடு நல்லா இருக்கு, சூரிய மேட்டுக்கு ரேகை வருது, சூரிய மேடு சூரிய ரேகை விதி ரேகை, குரு மேடு இந்த புதன் மேடு, இது நல்லா இருந்து சுக்கிரன் நல்லா இருக்காருன்னு வச்சுங்க. மித்த ரேகைகள் ஆயில் ரேகை, புத்தி ரேகை, விதி இருதய ரேகை, விதி ரேகை, சூரிய ரேகை, இது மட்டும் கரெக்டா இருந்துருச்சுன்னா இந்த வருடம் உங்களுக்கு திருமணம் நடைபெறும், வேலை கிடைக்கும், வாழ்க்கையில நல்ல நிலைக்கு வருவதற்கு வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அமைந்து நீங்கள் வாழ்வில் வெற்றி பெற போகிறீர்கள் என்பதை கையை பார்த்தவுடன் கண்டுபிடிச்சிக்கலாம். கையை பார்த்தவுடன் கையில எந்த விதமான பிரச்சனையும் இல்லைன்னா கோச்சார கிரகங்களின் வருகையால் உங்களுடைய வாழ்வு செழிப்பதற்கு சந்தர்ப்பம், சூழ்நிலை, நேரம் உருவாகி வாழ்க்கையில் வெற்றி பெறுவீர்கள் என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.